ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு பிரண்டை துவையல் எப்படி செய்யணுன்றதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பிரண்டையோட பயன்கள் பார்ப்போம். பிரண்டை வந்து நம்ம அன்றாட உணவில் எடுத்துக்கும் போது நிறைய பேருக்கு வந்து இந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது. பிரண்டை துவையலில் நம்ம இஞ்சி சேர்க்குறோம், அது கூட இந்த பிரண்டையும் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அந்த டைஜஷன் ப்ராப்ளத்துலேருந்து சீக்கிரம் உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். தென் பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த பிரண்டை துவையலை சுடு சாதத்தோட ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து இந்த துவையலை சேர்த்து சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த பைல்ஸ் ப்ராப்ளத்திலிருந்தும் நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். தென் எலும்புகளுக்கு நல்ல ஸ்ட்ராங் கொடுக்கக்கூடிய அத்தனை சத்துக்களுமே இந்த பிரண்டையில் நமக்கு இருக்குது. ஸோ நம்ம கிராமப்புறங்களில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த பிரண்டையை வச்சு நீங்கள் ஒரு துவையல் செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அன்றாடம் சாப்பிட்ற உணவில் ஒரு பிடி சாதம் வந்து நீங்கள் இந்த பிரண்டை துவையலை சேர்த்து சாப்பிடும்போது உங்கள் உடம்புல உள்ள எலும்புகளுக்கு ஸ்ட்ராங் கொடுத்து நீங்கள் எலும்பு வலி தேய்மானத்திலிருந்து உங்கள் உடம்பை நீங்கள் பாதுகாத்துக்க முடியும். அதுக்கு நம்ம ஒரு பிடி அளவுக்கு பிரண்டையை எடுத்து ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இஞ்சி, ஒரு 12 பூண்டு, ஒரு 7 வரமிளகாய், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனியாக நல்லெண்ணெய் விட்டு வதக்கிட்டு உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் மிக்சி ஜாரில் விட்டு அரைச்சிட்டு அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு 2-3 நாளைக்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. ஏன்னா நம்ம புளி சேர்க்கறதுனால. இன்னொன்று எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்கிறதுனால சீக்கிரம் உங்களுக்கு கெட்டு போகாது. நம்ம டெய்லி சாப்பிட்ணுன்னா நம்ம அலுப்பு பட்டுட்டு கூட அதை நம்ம செஞ்சு சாப்பிட மாட்டோம். பட் இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா அது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுன்றது ஒரு கெட்ட விஷயந்தான். இருந்தாலுமே நம்ம டெய்லி எடுத்துக்கணும் இல்லையா, அதுக்காக நான் கொடுக்குற குறிப்பு தான் இது. நீங்கள் முடியுன்றவங்க டெய்லி கூட ஒரு ஒரு பிடி பிரண்டை சேர்த்து இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எலும்பு வலியிலேருந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். Thank you.